Nagendra Bharathi.
நன்றி அழகியசிங்கர். சாலைக்கொரு சோகம். கான்கிரீட் சாலையில் வழுக்கும் கார்களே, கண்ணீர் கதையொன்றை கேட்டு போங்களே. மண்ரோடாய் நான் இருந்த அந்த காலம், மழையோடு மகிழ்ந்திருந்த சகதி கோலம், சேற்று மண்ணில் மீன்குஞ்சு நீந்தி ஆடும், சிறு குருவி ஓரத்தில் பாடி ஓடும், காற்று வர மண் பறந்து விளையாடும், காலத்தில் செடிகளில் பூக்கள் ஆடும், ஓரத்தில் வளர்ந்திருந்த புற்செடியும் ஒத்தாசை பேச்சுக்கு உடன்படியும், காலடியும் கால்நடையும் வண்டிகளும் மிதிக்கையிலே வலி தாங்கி மண் இளகும், காலத்தின் மாற்றத்தால் தாரானேன், கல்லாகி மண்ணாகி கருப்பானேன், வானத்து நீரோடு வாழ்க்கை இல்லை, வாய்த்துணைக்கு வாய்த்திருந்த புல்லும் இல்லை, இப்போது சிமெண்டாகி இறுகும் தேகம், விரைப்பான சாலையிலே உங்கள் வேகம், எப்போதும் எனக்குள்ளே ஏக்கச் சோகம், எனக்குள்ளே துடிக்கின்ற மண்ணின் தாகம். நன்றி, வணக்கம்.
தொலைந்து
தொலைந்து போனவை.
தொலைந்து போனவை.
அடுப்புச் சுவற்றில் சமையல் புகையின் கருப்பு கோலம், மரக்கதவில் கீறிச் செதுக்கிய மனித உருவம், மாடப்பிறையில் சிந்திக் கிடந்த சித்தநாதன் விபூதி, திண்ணைச் சிமெண்டை தேய்த்து கிடந்த ஓரைப்பாய்கள்.
நன்றி.
நன்றி நன்றி. Nagendra Bharathi.
நன்றி அழகியசிங்கர். ஆசை. காலை தூக்கத்தை கட்டி பிடித்து கொண்டு, போர்வை சுமையை இழுத்து போர்த்தி கொண்டு, விட்ட கனவை விடாமல் பிடித்தபடி, சோம்பேறி சுகத்தில் சொக்கி கிடந்தபடி உடற்பயிற்சி செய்ய ஆசையாக இருக்கிறது. நன்றி.
நன்றி.